பச்சரிசியை இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்து மிக்சியில் போட்டு உடச்சி வச்சுட்டுருக்கேன். இது தெரியறதா உடசல் உங்களுக்கு? இந்த மாதிரி உடச்சிக்கணும். இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு உப்புமா கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அந்த நாள் பழங்காலத்து ரெசிபி, எங்கள் பாட்டி அம்மாலாம் பண்ணியிருக்கா உப்புமா கொழுக்கட்டை. அந்த தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாயோ ஒன்றே ஒன்று எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். 3 வர மிளகாவை கிள்ளி வச்சுட்டுருக்கேன். பெருங்காயம், இது திறம்பாடுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இதுதான் திறம்பாரணும். உப்பு, பெருங்காயம் போட்டுக்கணும். இப்போது ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போது அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுட்டுருக்கேன். இது வந்து உப்புமா புடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அந்த காலத்துலலாம் ரொம்ப அடிக்கடி பண்ணுவா இதெல்லாம். இப்போது நம்ம இதெல்லாம் மறந்து போயிட்டோம். இப்போ திருப்பி ஞாபகத்துக்கு வருது. நம்ம இப்போது ஒருத்தர் கேட்டிருந்தா லதா ஸ்ரீதர்ன்றவா, இந்த மாதிரி புடி கொழுக்கட்டை பண்ணி காட்டுங்க மணி பச்சரிசியிலன்னு. அதனால் அவளுக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் இன்றைக்கி நான் இதை பண்ணுறேன். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது மிளகா நல்லா இதுவானோடனே அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது. இப்போது இதில் நம்ம உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இது ரெண்டும் கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும். இப்போது நம்ம இதை வந்து பாதி வேக்காடு தான் இதை வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறினதுக்கப்புறம் நல்லா புடி புடியாக பிடிச்சி நம்ம வேட்டில் வச்சு தான் எடுக்க போகிறோம். இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இது வந்து உப்புமா கொழுக்கட்டைன்னு பேர். இப்போது இதில் நம்ம ஒரு பிஞ்சு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு நல்லா வறுபடட்டும். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் செவக்கணும். நல்லா செவந்துடுது. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போது நம்ம ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்துட்டுருக்கோம். அதனால் 2 டம்ளர் ஜலம் விட்டால் கரெக்டாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 2 டம்ளர் ஜலம் விட்டுக்கலாம். இதில் 2 டம்ளர் ஜலம் விட்டுன்ட்டேன். இந்த உப்புமா கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். இப்போது உப்பையும் போட்டு நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஸ்டவ்வை நம்ம கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். இதோ பார்த்தீங்களா கொதிக்கிறது, பார்த்தீங்களா கொதிக்கிறது. இந்த ஸ்டேஜில் இப்போது நான் தேங்காய் திருகி வச்சுருக்கேன் ஒரு கப்பில். அந்த தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காயும் போட்டு நல்லா கொதிச்சதுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து அந்த காலத்துலலாம் புளி கொழுக்கட்டை தேங்காய் தொகையல் தான் காம்பினேஷன். தேங்காய் தொகையல் அரைப்பா, அப்படி இல்லைன்னா மிளகா பொடி தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுதான் அந்த காலத்தில் எங்கள் பாட்டி அம்மாலாம் பண்ணியிருக்கா. இதுக்கு அதனால நீங்களும் பண்ணினீங்கன்னா தேங்காய் தொகையல் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மிளகா பொடி தொட்டுனாலும் சூப்பராக இருக்கும். இட்லி பொடி இருக்குல்ல, அது தொட்டுனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்க வந்துடுது. இப்போது நம்ம இந்த உடசலை சேர்த்துக்கலாம். உடசலை சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் பாயில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினதுக்கப்புறம் நம்ம உருட்டி வேட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம உப்புமா கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதுக்கு ஒரு இந்த தண்ணியெலாம் சுண்டி நம்ம பிடிக்கிற அளவுக்கு வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெந்தால் போதும். இந்த மாதிரி வெந்ததுன்னா ஆறினதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு ஆஃப் பாயில், வேட்டில் வச்சது ஒரு ஆஃப் பாயில் வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது உப்புமா மாதிரி ஃபுல்லாக கலரி வேக வைக்கக்கூடாது. இப்போது நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இது அப்படியே ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நான் இட்லி பானையில் வைக்கும்போது காட்டுறேன். நம்மளோடதே இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு கையில் தண்ணி நனைச்சின்ட்டு இப்படி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி நல்லா இப்படி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி இந்த பாருங்க, இது பிடிச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இழுப்பச்சட்டியில் ஜலத்தை குத்திட்டு இது மூமூஸ் வேக வைக்கிற பிளேட்டு, அந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். வச்சு நம்ம இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க பிடிச்சிக்கணும். கையால் ஆறினதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. சூடாக இருக்கும்போது பிடிக்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இப்படி ஆற வச்சுக்கணும் நல்லா. அது நல்லா ஆறிடும். அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி புடி புடியாக பிடிச்சி இந்த ஃபிங்கர்ஸ் இப்படி தெரியணும். இது தெரியறது பார்த்தீங்களா, வரி வரியாக அந்த மாதிரி தெரிஞ்சு அதை நம்ம அப்படியே வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சின்ட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி மாவு இழுப்பச்சட்டியில் இருந்தது எல்லாத்தையும் பிடிச்சி இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு இதில் இழுப்பச்சட்டியில் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். இழுப்பச்சட்டியில் அந்த மூமூஸ் பிளேட்டை வச்சு நான் வச்சுட்டேன். இப்போது இதை நம்ம மூடிக்கலாம். 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த மாதிரி இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். வெந்ததும் பார்க்கலாம். நம்ம கொழக்கட்டை வச்சு 10 நிமிஷம் ஆயிடுத்து. வெந்துருத்தா என்னன்னு பார்க்கலாம். இதை எப்படி திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கத்தியில் ஜலத்தில் தோச்சிண்டு இப்படி விட்டு பாருங்கள். விட்டு பார்த்தா ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லா தளிகை ஆயிடுத்துன்னு அர்த்தம். நல்லா தளிகை ஆயிடுத்து. இப்போது இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு டிஷ் அவுட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய். டிஷ் அவுட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்மளோட சூப்பரான உப்புமா கொழுக்கட்டையை எடுத்து வச்சுட்டோம் பார்த்தீங்களா? அதை பாருங்கள், இலுப்பச்சட்டிலையும் இருக்குது. அப்படியே இருக்கட்டும், சூடாக இருக்கும் நம்மளுக்கு. இதுலேயும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.